தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு பணி காரணமாக பெங்களூருவில் சாலை சீரமைப்பு, வரி வசூல் செய்வது, தூய்மை பணி போன்ற முக்கியமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. Karnataka வில் செப்டம்பர் மாதம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடங்கியது. இது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதியுடன் நிறைவடையும் என்று Karnataka அரசு அறிவித்துள்ளது. பெங்களூருவில் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு அரசு பணியாளர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அந்த பணிகளின் காரணமாக Karnataka வில் பல அரசு சார்ந்த மற்றும் நலத்திட்ட பணிகள் முடங்கியுள்ளன. குறிப்பாக பெங்களூருவில் பெய்த மழையால் பல முக்கிய சாலைகளில் பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளன. பெங்களூரு மாநகராட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் இருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஏற்கனவே ஆயுத பூஜை விடுமுறை காரணமாக வேலை தாமதமான நிலையில் அனைத்து அதிகாரிகளும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதால் தங்களால் வேலையை சரிவர செய்ய முடியவில்லை என்று ஒப்பந்ததாரர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து பெங்களூரு மாநகராட்சியின் ஒரு அலுவலர் கூறுகையில், மழைக்காலங்களில் சாலையை சரியாக பராமரிக்காத அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதல்வர் சித்தராமையா எச்சரித்திருந்தார். இப்போதைய நிலவரத்தின்படி அறுபது சதவீத பணிகள் முடிந்திருக்க வேண்டும். அனைத்து பணியாளர்களும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு சென்று விட்டதால் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலவில்லை. கணக்கெடுப்பு முடிந்த பின்னர்தான் பணிகளை தொடங்க முடியும் என்று அந்த அலுவலர் கூறினார். மேலும் சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை அலுவலர்களும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதால் தூய்மை பணி, வரி வசூலிக்கும் பணி போன்ற முக்கியமான வேலைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.